நம்ம முத்துக்கடை ஜூபிட்டர் பெட்ரோல் பங்க் பக்கத்துல இருக்கிற we soon tea பாய் கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடைக்கும், டீ வெரைட்டி வெரைட்டியா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
காலையில் காலையில் இந்த கடைக்கு வரோம் 7 மணிக்கு. இந்த கடையில் வந்து பிளாக் பஸ்டர் டீ நல்லா இருக்கும், அதை தான் விரும்பி சாப்பிடுவோம். டீ காஃபி ஸ்நாக்ஸ் சாயந்தரம் எல்லாம் எல்லாமே நல்லா இருக்கும்.
அக்கா கடையில ஸ்பெஷலே இந்த பஜ்ஜியும் அந்த மினி டீன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அது வந்து ரொம்ப அருமையா இருக்கும். அக்கா கடையில பண்றது ரொம்ப ரொம்ப அருமையா சூப்பரா இருக்கும்.
Tea ready, tea ready, tea boy கடையில டீ சூடா ரெடி. ஓகே.
இந்தா டீ எடுத்துக்கோ. தெரியலையா? வேலூர் Namadhe நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜே சீனு பேசிட்டு இருக்கேன். நம்ம Ranipet யில பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா மழை பெஞ்சிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த டைம்ல வந்து நம்ம சூடா ஸ்நாக்ஸ் டீ குடிக்கணும் அப்படின்னு நினைப்போம். இப்போ வந்து நிறைய ஸ்நாக்ஸ் இருக்கணும், இல்ல விதவிதமா சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு வேற லெவலான ஸ்பாட் சொல்றேன். நம்ம முத்துக்கடை ஜூபிட்டர் பெட்ரோல் பங்க் பக்கத்துல இருக்கிற we soon tea பாய் கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடைக்கும், டீ வெரைட்டி வெரைட்டியா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. உள்ள என்னெல்லாம் வெரைட்டி எல்லாம் டீ கிடைக்குது, ஸ்நாக்ஸ் கிடைக்குதுன்னு உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
காலையில் காலையில் இந்த கடைக்கு வரோம் 7 மணிக்கு. இந்த கடையில் வந்து பிளாக் பஸ்டர் டீ வந்து நல்லா இருக்கும், அதை தான் விரும்பி சாப்பிடுவோம். டீ காஃபி ஸ்நாக்ஸ் சாயந்தரம் எல்லாம் எல்லாமே நல்லா இருக்கும்.
டீ பாய் கடை ஆரம்பிச்சு 1 இயர் ஆச்சு சார். ரொம்ப நல்லா இருக்கு டீ. டீ பாய் கடை ஓனர் ரொம்ப சாஃப்டானவர், சுத்தமா சுகாதாரமா வச்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
நம்ம அக்கா கடையில வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நாங்க வந்து பஜ்ஜி, போண்டா, டீ, காஃபி எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு வருஷமா சாப்பிட்டு இருக்கோம். அக்கா கடையில ஸ்பெஷலே என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கடையில வந்து இந்த பஜ்ஜியும் அந்த மினி டீன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அது வந்து ரொம்ப அருமையா இருக்கும். அக்கா கடையில பண்றது ரொம்ப ரொம்ப அருமையா சூப்பரா இருக்கும். இதை வந்து எல்லாரும் வந்து அந்த கடை வந்து எங்க இருக்குன்னா முத்து கடையில இருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். அக்கா வந்து இந்த ஆறி போன ஐட்டம் எல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. ஃப்ரெஷ்ஷா போட்டு அக்கா வந்து ஃப்ரெஷ்ஷா போட்டு கொடுப்பாங்க. அருமையா இருக்கும். எல்லாம் வந்து சாப்பிட்டு பாருங்க எல்லாரும். நன்றி, வணக்கம்.
Osmania biscuit famous, Nila biscuit, peanut biscuit, chocolate, strawberry இந்த பிஸ்கெட்லாம் ஃபேமஸ். ஜாங்கிரி, ஓட்டை வடை, முறுக்கு, அதிரசம், ரவா லட்டு எல்லாம் ஃபேமஸ். நம்ம கடைக்கு வந்து பாருங்க, வேற லெவல்ல இருக்கும்.
அந்த டைலாகோட சொல்லுவீங்கல்ல, அந்த டைலாகோட சொல்லிட்டு எனக்கு டீ கொடுங்க.
Okay. Tea ready, tea ready, tea boy கடையில டீ சூடா ரெடி. ஓகே, சூப்பர்.
அக்கா விட்டா போதும் போல இருக்கு, அப்படியே குடிக்க வச்சிருவாங்க போல இருக்கு.
ஆடலாம் இல்ல தம்பி.
டீ வந்து நம்ம கையில கிடைச்சிருச்சு. அக்கா நீங்க உங்க பேர் சொல்லுங்க. நீங்க மாதவி.
என் பேர் மாதவி.
மாதவி அக்கா, எத்தனை வருஷமா நீங்க இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க சார். நாங்க இங்க ஒரு வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க சார்.
அங்க பார்த்து பேசுங்க, நேரா பார்த்து.
ஆமாங்க சார், ஒரு வருஷமா நாங்க டீ கடையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அக்கா. உங்களுக்கு வந்து இந்த டைலாக் வந்து சூப்பரா சொல்றீங்கல்ல, அதை நீங்க அழகா சிரிச்சுட்டு இன்னொரு வாட்டி கேமராவை பார்த்து அழகா சொல்றீங்களா?
ஆமாங்க சார். ஆ ஓகே சார், கண்டிப்பா. Tea ready, tea ready, tea boy கடையில டீ சூடா ரெடி.
பாத்தியா, சூடா ரெடி என்ன உடனே எப்படி சூடா வைக்கிறாங்க பார்த்த உடனே எல்லாரும் வாங்கிடலாம்.
டீ ரெடி. ஓகேவா?
ஓகே ஓகே, ஒரு வாட்டி போதும்.
போதுமா?
அதுக்காக டீ கொடுத்து கொடுத்து அப்படி வச்சிரு.
Tea ready, tea ready, tea boy கடையில டீ சூடா ரெடி.
ஓகே, சூடா ரெடி.
ஓகே.
டீ மட்டும் சூடா இருக்குமா இல்ல மத்தது எல்லாமே சூடா இருக்குமா?
ஆமா, எல்லாமே சூடா இருக்கும் sir. Biscuit, snacks, tea, coffee எல்லாமே சூடா இருக்கும் எப்பவுமே.
பிஸ்கெட்ல என்ன பிஸ்கெட் எல்லாம் இருக்கு?
எல்லா பிஸ்கெட்டுமே சூப்பரா இருக்கும் சார். எல்லாமே சாப்பிடலாம், விரும்பி சாப்பிடலாம் எல்லாமே. ஆமாங்க சார்.
அக்கா பேச ஆரம்பிச்சாங்கன்னா சும்மா சரவடி மாதிரி பேசிட்டே இருக்காங்க. அக்கா இது வந்து சின்னதா இருக்கு. கப்பு பார்த்தேன் நானு, ஏதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கப்ல வச்சிருந்தீங்க.
ஆமாங்க சார்.
அது பிரைஸ் டிஃபர் ஆகுமா? அது
ஆமாங்க சார். மினி டீன்னா கஸ்டமருக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ திட்டமாக குடிப்பாங்க. கொஞ்சம் நிறைய குடிக்கணுங்க இருக்கிறாங்க. அதனால அது 15 ரூபாய் கப்பு, மினி கப் வந்து 10 ரூபாய், பெருசு வேணும்னா 20 ரூபாய் சார்.
இது எவ்வளவு இப்போ?
இது வந்து மினி டம்ளரு 10 ரூபாய்.
இது மினி டம்ளர்.
10 ரூபாய்.
இதுதான் ஸ்பெஷல் அவங்க கடையில.
ஆமாங்க சார். எல்லாமே வந்து விரும்பி குடிக்கிறது மினி டம்ளருக்காக தான் டீ பாய்க்கு ஸ்பெஷலாக வருவாங்க.
ஓகே, நீங்க இப்போ வந்து ஸ்நாக்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷா மட்டும் போடாம வேற எதனா வச்சிருக்கீங்களா? இப்போ வீட்ல இருந்து செஞ்சு எடுத்துட்டு வர மாதிரி அந்த மாதிரி?
வீட்டில் இருந்து இங்கேயே நாங்கள் ரவா லட்டு செய்வோம் சார். நல்லா இருக்கும்.
ரவா லட்டு இங்கேயே செய்வீங்களா?
ஆமாங்க சார், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நேர் ரவா லட்டு நல்லா இருக்கும்.
ஓகே, வேற
மிச்சம்லாம் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணி தான் செய்வோம். பொகடா வந்து இது வந்து புடலங்காய் வந்து கலக்கா உருண்டை சார்.
இது என்னது இது? ஓகே, இது அத்தரசம்.
இது அதிரசம், சக்கரை அதிரசம், வெள்ளை அதிரசம், நெய் ரவா லட்டு.
ஓகே, நம்ம கிட்ட கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
ஆமாங்க சார். ரோஸ் மில்க் நாங்களே வந்து லெமன் டீ போடுவோம், பிளாக் ஃபாரஸ்ட் எல்லாமே.
ரோஸ் மில்க் 30 ரூபாய்க்கு தானே கொடுக்குறீங்க?
ஆமாங்க சார், சூப்பராக போடுவோம் சார்.
ஏன்னா நான் பர்சனலாவே வந்து இங்க ரோஸ் மில்க் குடிச்சிருக்கேன் 30 ரூபாய்க்கு.
எல்லாமே நாங்கள் நல்லா இருக்கும் சார். எல்லாமே நல்லா இருக்கும்.
நான் சாப்பிட்டுருக்கேன்க்கா.
ஆமாங்க,
அக்கா வரும்போது போன வாட்டி கராரா கொஞ்சோண்டு ஊத்தி கொடுங்கக்கா, கொடுக்கவே இல்லை.
நல்லா நல்லா இருந்துச்சு. அப்படியெல்லாம் இல்லைங்க சார்.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னா கொடுக்கவே இல்லை. ஆனா இதுக்கப்புறம் கொடுத்துருவீங்க.
சார் இப்போ எங்க சார் எங்களுக்கு எவ்வளோ சொல்லிடுறோம் நாங்கள் அப்படிதான் செய்யணும் சார். அளவுக்கு மீறி நாங்கள் கொடுத்தா எப்படி சார்? எங்க ஓனர் நஷ்டம் ஆயிடுவாங்கல்ல, அதான்.
இப்போ இது எங்க ஓனர் பார்த்தாருன்னா பாரு, அவங்க ஓனருக்கு எவ்வளவு உண்மையா இருக்காங்க, நீ இருக்கியான்னு எனக்கு கேட்பாரு.
ஆமாங்க சார், கரெக்டு தான். நம்ம ஓனருக்கு வந்து நம்ம உண்மையா இருந்தால் தான் நம்ம எங்க போனாலும் நல்லா இருப்போம் சார்.
அதனாலதான் நம்பி இப்போ நாங்க கல்லாப்பட்ட இடத்துல என்னக்கா இது?
ஆமா, கல்லா போட்டியானா எங்க ஓனர் எங்களை நம்பி விட்டுட்டு போவாங்க. நாங்க வந்து எல்லாருமே வந்து எல்லாமே பொதுவா வேலை வந்து நாங்க செஞ்சுக்குவோம். டீ கொடுத்துக்குவோம், சாமான் வாஷ் பண்ணிக்குவோம், டீ போட்டுக்குவோம், எல்லா வேலையும் வந்து நாங்க எல்லாம் கரெக்டா செஞ்சுக்குவோம் சார். நாங்க காசு வாங்குறது அதே மாரி வந்து கஸ்டமர் வந்தாலும் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஓகேக்கா, ரொம்ப நன்றி உங்களுடைய.
நாங்களும் வந்து அவங்கள வாங்க சார் என்ன வேணும் அப்படி என்ன தேவையோ அவங்களுக்கு தேவைப்படுது அவங்களுக்கு இஷ்டமா நாங்க செஞ்சு கொடுத்துருவோம்.
ஓகேக்கா, இவ்வளவு நேரம் உங்களுடைய டைமை ஒதுக்கி எனக்காக வந்து பேசிருக்கீங்க. இப்ப நான் உங்களுக்கு ஒரு டீ போட்டு தரேன், ஓகேவா?
ஆ சார், ஓகே,
இப்ப நீங்க நான் டீ போட்டு கொடுக்குறீங்க, நீங்க குடிக்கிறீங்க, எப்படி நீங்க ரிவ்யூ சொல்றீங்க இப்போ?
கண்டிப்பா.
ஓகேவா?
ஆ
ஓகே, டீ போட்டு கொடுத்துடலாம் அக்காக்கு. ஓகே, இவ்வளவு நேரம் நம்ம அக்கா வந்து நம்மளுக்காக பேட்டி கொடுத்து அவங்க வேலையெல்லாம் நிப்பாட்டிட்டு கொடுத்தாங்க. அதுக்காக நம்ம அக்காவுக்கு வந்து நம்ம அவங்க கடையிலேயே டீ போட்டு கொடுக்க போறோம். எவ்வளவு தாராள மனசு பாத்தியா நம்மளுக்கு? ஓகேவா அக்கா?
ஆமா
அங்கிருந்து ஆமா ஆமா ரொம்ப தாராள மனசுதான் அப்படின்றாங்க. இப்ப நம்ம அக்காவுக்கு டீ போட்டு தருமா? அந்த பக்கத்துல இருந்து ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டு போறாரு.
சார். சார் ஏன் சார் ரொம்ப
அக்கா take this tea.
thank you.
Thanks. பாத்தியா அக்கா இவ்வளவு நேரம் அங்க தூள தமிழ்ல பேசி இங்க வந்து thank you அப்படின்றாங்க. அக்கா டீ குடிச்சிட்டு டேஸ்ட் சொல்லுங்க.
Ah sir, ஆமாங்க சார்.
நம்ம கடைக்கு வந்திருக்கீங்க, டீ குடிச்சு சொல்லுங்க எப்படி இருக்குதுன்ட்டு.
எங்க கடைக்கு நீங்க வந்தீங்களா, உங்க கடைக்கு நாங்க வந்தோமா?
தெரியாம சொல்லிட்டேங்க, குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ சார்,
அக்கா பாருங்க ரிவ்யூ கொடுப்பாங்க இப்போ.
டீ சூப்பரா இருக்கு சார்.
அருமையா இருக்கு.
இதேமாரி டீ வந்து நாங்க எங்கேயுமே சாப்பிட்டது இல்லை. டீ பாய் கடை ஸ்பெஷல் மசாலா டீ பாய் சூப்பரா இருக்கு
அக்கா என் வேலைக்கு ஓட வைக்கலான்னு பாக்குறாங்க, அந்த அளவுக்கு ப்ராப்பரா பேசிட்டு அடுத்த வாரமே உங்களை கூப்பிடுவாங்க டீம்ல, தெரியுமா?
சார். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார். எல்லாம் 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 பொதுவு தான். ஒர்க் பண்ணுறதுல எல்லாமே கரெக்டாக நம்ம சார்.
ஓகே, இப்ப ஆடுறேன் பாரு.
நீங்க சாப்பிடல டீ சார்?
தெரியுதா? டீ தெரியுதா
டீ அங்கே இருக்காங்க,
அக்கா?
டீ அங்கே இருக்காங்க.
இங்க பாரு, டீ ஆத்துறேனா தெரியுதா? இரு, கிளாஸ்ல ஊத்தலாம். இந்தா டீ எடுத்துக்கோ. தெரியலையா? அடுத்து நம்ம யார்கிட்ட வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கடையோடைய மாஸ்டர் செஃப்னு சொல்லலாம். இவங்கதான் அக்கா. பாருங்க, ஏய் கிண்டல் பண்ணாதீங்க அக்கா, நிஜமாவே நீங்க தானே பண்றீங்க எல்லாம். உங்க பேரு சொல்லுங்க.
என் பேர் கவிதா.
கவிதா அக்கா பாத்தீங்கன்னா எனக்கு வந்த உடனே சுட சுட பஜ்ஜி சாப்பிட்றியாப்பா அப்படின்னு கேட்டாங்க. இருங்கக்கா, வீடியோ எடுக்க தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அக்கா நீங்க என்னெல்லாம் போடுவீங்க?
வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, பிரெட் பஜ்ஜி, வெங்காய பக்கோடா, காலிஃப்ளவர் பக்கோடா,
வாழைக்காய் பஜ்ஜி, அப்புறம் வெங்காய பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, பிரெட் பஜ்ஜி, வெங்காய பக்கோடா, காலிஃபிளவர் பக்கோடா, இதெல்லாம் எப்ப போடுவீங்க நீங்க?
எப்போ நாங்கள் 3 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
3 மணில இருந்து ஸ்டார்ட் பண்ணி
7, 6, 6:30க்குள்ள முடிச்சுடு.
அந்த மூவிங் தான். காலி ஆயிடுச்சுன்னா அப்படியே விட்டுருவீங்க,
காலி அப்படியே போய் இல்லை இல்லை காலி ஆச்சுன்னா அப்படி அப்படியே போட்டுக்கினே இருப்பேன்.
போட்டுட்டே இருப்பீங்க, சுட சுட போட்டு தருவீங்க.
ஆமாம்,
தம்பிக்காக ஒண்ணு கூட போட்டு தரல நீங்க.
ஐயா இவ்வளோ நேரம் போட்டு கொடுத்துருந்தேன்.
இவ்வளவு நேரம் போட்டு கொடுத்தேன்டா, தின்ன வேண்டியதானே. அப்ப இப்போ வந்து கேக்குறேன், அப்படிதானே சொல்றீங்க?
இல்லை இல்லை
இல்ல இல்ல அப்படியெல்லாம் சொல்றேன், ஆனா அப்படிதான் சொல்றேன் அப்படின்னு அக்கா சொல்றாங்க. சரி, கஸ்டமர் பாருங்க என்ன வேணும் அப்படின்னு.
என்ன சார் வேணும் சொல்லுங்க.
சார் என்ன வேணும் உங்களுக்கு? அக்கா ஏதோ பிளாக் பாஸ்டர் கேக்குறாங்க. ஓகேக்கா, வேற என்னெல்லாம் நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்க?
பிரெட் பஜ்ஜி, பிரெட் மசாலா போட்டு அது பண்ணுறோம்.
அது மட்டும் தான் பண்றீங்க.
எனக்கு தெரியும் நிறைய இருக்கு, ப்ராசஸ் நிறைய இருக்குது.
ஓகே
சொன்னது வந்து ஓனர் சொன்னது வந்து இது வரைக்கும் தான் நம்மளால தெரியும்.
ஓகே, நீங்க காலையில போலி போடுவீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அது போலியா?
காலையில கோழி இன்னொருத்தர் சிப்பு போடுவாங்க.
ஓகே
எனக்கு கோழி போடுவேன். கோழி நான் தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டது. மற்றதெல்லாம் அவங்க அவங்க
ஓகே, நம்ம கடையில வந்து உங்களுக்கு யாருன்னா வந்து தனியா வந்து நீங்க சூப்பரா பண்றீங்கன்னு எதனா பாராட்டிருக்காங்களா உங்களை? நீங்க போடுற விதமே சூப்பரா இருக்கு, இன்னும் சாப்பிட்டு பார்த்தா வேற லெவல்ல இருக்கும்.
இல்லை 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 சொல்றாங்க. நான் இது வரைக்கும் இது மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டது இல்லை.
என்ன சொல்றாங்க?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் வந்து ஒரு வருஷம் ஆகுது.
ஓகே, ஒரு வருஷத்துல வந்து யாருமே சொன்னது.
அவரும் இல்லை இல்லை அதான் சொல்றேனே, இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டேன். நான் வந்து இப்பதான் புதுசா வந்தது அது.
ஓகே,
சரிங்களா? போண்டா பஜ்ஜின்றது வந்து செய்யறதுக்கு வந்து வந்தேன். அதுக்கப்புறம் 2-3 பேர் சொன்னாங்க, அந்த வடை போட்ட வர அந்த அம்மா வந்தாதான் நான் சாப்பிட முடியுன்ற லெவல்ல இருக்கிறதாங்க.
பாத்தியா, மாஸ்டர் செஃப் வந்தாதான் நான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு திரும்பி போயிருக்காரா?
அந்த லெவல்ல தான். அப்படி கிடையாது.
திரும்பி போயிருக்காங்களா?
வடை போட்டுவேன், உளுத்த வடை, கடலப்பருப்பு வடை, மசாலா வடை எல்லாமே உண்டு.
ம் ம் ஓகே, இப்ப தம்பிக்காக என்ன தரீங்க நீங்க? இல்ல தட்டுல எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க, அதை எடுத்து கொடுத்துருங்க அப்படியே.
என்ன இருக்குதுல இதுவா?
அக்கா எடுத்து தராங்க எனக்கு ஏதோ.
என்னங்க உங்களுக்காக பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, பிரெட் பஜ்ஜி.
என்ன பஜ்ஜிக்கா இது? பாத்தீங்களா, இப்ப நம்மளுக்கு வந்து மிளகா பஜ்ஜி, பிரெட் பஜ்ஜின்னு ரெண்டும் கொடுத்துருக்காங்க. நம்ம சாப்பிட்டு வேற லெவல்ல என்ஜாய் பண்ணோம்.
ஆறுனா கூட நல்லா இருக்கும். சூடாக தான் சாப்பிடணுன்றது இல்லை, ஆனால் நல்லா தான் இருக்கும்.
பாத்தியா, சூடாதான் சாப்பிடணும்னு அவசியமே இல்லடா, சில்லுன்னு இருக்கு சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாம். அக்கா நீங்க ஒண்ணு எடுத்துக்கோங்க, நான் ஒண்ணு எடுத்துக்கிறேன்.
நான் ஒன்று
நீங்க சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன். இதை எடுத்துக்கோங்க.
மிளகாலாம் சொல்ல மாட்டேன்.
மிளகாலாம் சாப்பிட மாட்டாங்களா? இருந்தாலும் தம்பி சாப்பிடுங்க, சரிங்களா? கால் பண்ணுங்கப்பா, 108 கால் பண்ணுங்க.
சரி சரி, குட். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பாவம், என்னால சாப்பிட வேற பஜ்ஜி கூட எடுத்து சாப்பிடுறேன்.
என்ன அக்கா பயப்படுறாங்க?
வேற பஜ்ஜி சாப்பிடுறேன்.
சாப்பிடுங்க. சரி, வாழைக்காய் எடுத்துங்க.
மிளகாலாம் ஆச்சு.
வாங்க. இப்ப பாத்தீங்களா, அழகா ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். எப்படி என்ன போறோம், எப்படி என்ன போறோம், இப்படி என்ன போறோம்.
இப்படி என்ன போறோம்?
ஓகே, சாப்பிடலாமா?
ஓகே.
சூப்பர் சூப்பர். அக்கா செஃப் தாமு மாதிரி பண்றாங்க பாருங்க. நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன மாதிரி நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு நீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஸ்நாக்ஸ், டீ எல்லாமே சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா ஒரு தரமான ஸ்பாட் தான். இங்க என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தேவையானது அப்பப்பவே சூடா போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. நான் பாத்தீங்கன்னா வந்த உடனே மிளகா பஜ்ஜி, பிரெட் பஜ்ஜி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சாப்பிட்டுட்டேன். இருந்தாலுமே வந்து இங்க வந்து நம்ம பாரம்பரிய ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்ல, இது பேர் அத்ரசம்னு நினைக்கிறேன். அத்ரசம், அதுக்கப்புறம் வந்து ரவை உருண்டான்னு எல்லாமே வச்சிருக்காங்க. ரொம்பவே டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க கண்டிப்பா முத்து கடையில ஒரு தரமான ஸ்நாக்ஸ் ஸ்பாட் அப்படின்னா நம்ம we soon tea பாய் கடைக்கு தான் வரணும். இந்த ஓனர் நீங்க பார்க்கல, எங்கடா ஓனரை காமிக்கவே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பக்கத்துலயே வந்து அந்த பக்கம் டீ போட்டுட்டு இருக்காரு தெரியுமா, அவர் தான் வந்து ஓனர். இதை பாத்தீங்களா, இவர் தான். இவரை நீங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும். எங்க பாத்தீங்கன்றது கமெண்ட்ல சொல்லுங்க. இதோட வந்து இந்த வீடியோ வந்து இன்னொரு தரமான ஸ்பாட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்றேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் விஜய் சீனு. டாடா, பாய் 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 சொல்லுங்க அக்கா. எல்லாரும் வாங்க, ஒரு நிமிஷம் பாய் சொல்லிட்டு போலாம். ஓகே ஓகே, பாய். அதுதாங்க
இது லொகேஷன் வேற எங்கேயும் இல்ல, ஜூபிட்டர் பெட்ரோல் பங்க் தெரியுங்களா, முத்துக்கடையில. அது பக்கத்துல வந்துட்டு டீ பாயிண்ட் சொல்லிட்டு இருக்கும். குபேந்திர கல்யாணம் பண்ணோம் கரெக்டா. நல்லா பார்க்கிங் ஸ்பேஸ் நல்லா இருக்கும். ஃப்ரீயா வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. Thank you, bye.
Owner சொன்ன மாதிரி எல்லாமே செஞ்சுடுங்க. Thank you so much, bye.